ஏதோ வந்து விட்டார் நமது ஐயா அவர்கள். கொஞ்சம் வழி விடுங்க. ஐயா போய் ஐயா சிலைக்கு மாலை போட்டு நிறைய பாயிண்ட் இருக்கு. இளைஞர்கள் பெரியவர்கள் கொஞ்சம் வழி விடுங்க.
இந்த மரியாதைக்கு உரிய நம்முடைய சிங்கப்புலியாபட்டி கிராமத்தில் வசிக்கின்ற பெரியவர்களே, பேரன்பு கொண்ட தாய்மார்களே, நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் ராமநாதபுரம் என்ற புண்ணிய பூமியின் ராமநாதபுரத்துடைய நாடாளுமன்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளராக மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடியினுடைய நல்லாசி பெற்ற வெற்றி வேட்பாளராக தேர்தல் களத்திலே நாடாளுமன்ற தொகுதியுடைய தேர்தல் களத்திலே என்னை வேட்பாளராக வெற்றி வேட்பாளராக நிறுத்தியிருக்கிறார்கள். வெற்றி வேட்பாளராக நிறுத்தியிருக்கின்ற நான் இன்று இங்கு இப்பொழுது உங்களை எல்லாம் சந்திக்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை என் வாழ்நாளில் உருவாக்கி தந்திருக்கின்ற நம்முடைய இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் சுயேட்சை வேட்பாளராக தான் மனு தாக்கல் செய்திருக்கிறேன். சுயேட்சை வேட்பாளராக மனு தாக்கல் செய்யப்படுகின்றவர்கள் சுயேட்சை சின்னங்களில் ஏதாவது 3 சின்னங்களை குறிப்பிட வேண்டும். அப்படித்தான் நானும் குறிப்பிட்டிருந்தேன். நான் தான் முதல்ல வேட்பாளர் மனு தாக்கல் பண்ணேன். இப்ப என்னன்னா நிறைய பன்னீர்செல்வம் வந்துட்டாங்க. அங்க எத்தனை பன்னீர்செல்வங்க? கரெக்டா வச்சுக்க, கணக்குல புலி போடுது. 6. நான் என்னென்ன சின்னங்களை குறிப்பிட்டிருந்தேனோ அவர்களும் அதே சின்னத்தை குறிப்பிட்டாங்க. இரண்டு பேருக்கும் ஓ இன்சியல் வராம பாத்துக்கிட்டாங்க. இது தமிழ்நாடு பூரா அந்த வாக்காளர் பிரட்டி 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 பார்த்து பன்னீர்செல்வம் எங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லி வேலை கண்டுபிடிச்சு பாவம் அவங்க வயக்காட்டுலயும் அங்கேயும் இங்கேயும் வேலை பார்த்துக்கிட்டு பிடிச்சிக்கிட்டு இங்க மனு தாக்கல் பண்ணிட்டு போனவங்களே அவங்க ஆள் இங்க வரவே இல்லை. ஆக ஒரு மக்களிடையே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த சதியை யார் செய்தார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆக ஒரு சின்னத்தை 2 வேட்பாளர்களோ அதற்கு மேற்பட்ட வேட்பாளரை கேட்டால் குழுக்கள் போட்டுதான் எடுத்து முடிவு செய்வார்கள். அப்படித்தான் குழுக்களுக்கு நேரம் குறிக்கப்பட்டது, நாளும் குறிக்கப்பட்டது. பெரியோர்களே, தாய்மார்களே, உங்களுடைய ஆசீர்வாதத்தால், வாழ்த்துக்களால் நீங்கள் தந்த வரமாக சீட்டு குலுக்கி போடப்பட்டது. நம்முடைய வெற்றி சின்னமா என்ன சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க. ராமநாதபுரம் முழுக்க குடிநீர் பிரச்சனை இருக்கிறது. இந்த குடிநீர் பிரச்சனையை தீர்ப்பதற்கு எங்கெல்லாம் குடிநீர் ஆதாரங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் ஒன்றிணைந்து பாதுகாக்கப்பட்ட குடிநீர் ராமநாதபுரம் தொகுதி முழுக்க இந்த நம்முடைய கமுதி 15வது வார்டு இந்த பகுதி மக்களுக்கும் உறுதியாக தடையில்லாத குடிநீர் இந்த பகுதி மக்களுக்கு கொடுப்பதற்கு உறுதியாக என்னுடைய கடமையை பணியை ஆற்றுவேன் என்று சொல்லி இந்த குடிநீர் பஞ்சத்தை தீர்த்து வைப்பேன் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறது. அதுபோல் ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இந்த பகுதியில் உருவாக்கப்படும். தாய்மார்களுக்கு பெண்களுக்கான சுகாதார வளாகம் தண்ணீர் வசதி செய்து தரப்படும்.
தெருக்களில் மின்விளக்கு இல்லாத இடங்களில் மின்விளக்கு பொருத்தப்படும். இப்படி பொதுவான இடங்களில் உயர் கோபுர மின்விளக்கு ஸ்கைமாஸ் லைட் அமைத்து தரப்படும். தேவையான இடங்களில் சமுதாய கூடம் நிறுவப்படும். நிழல் குடை ஒன்று சாலை ஓரத்தில் செய்து தரப்படும். ரோடு வசதி இல்லாத இடங்களில் தரமான உறுதியான ரோடுகள் போடப்படும். பெரிய ரோடுகளில் தார் சாலையாகும். சின்ன சந்தைகளில் பேவர் பிளாக் அண்ட் சிமெண்ட் தளம் போடப்படும். இந்த மயான கரையில தண்ணீர் வசதி இல்லைன்றாங்க, சுற்றுச்சுவர் இல்லைன்றாங்க. நீங்க 100 நாள் வேலை கேட்கறீங்க. இந்த 100 நாள் வேலையினுடைய அமௌண்ட்டை இப்பொழுது மாண்புமிகு பாரத பிரதமர் 317 ரூபாயாக அறிவித்திருக்கிறார்கள். அது உறுதியாக இந்த தேர்தல் முடிந்த பிறகு மத்தியில் மீண்டும் மூன்றாம் முறையாக பிரதமராக வரப்போகின்ற நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் உறுதியாக நிறைவேற்றி தருவார்கள் என்ற உறுதிமொழியை, வாக்குறுதியை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். தையல் மிஷின் ஒருத்தர் கேட்டிருக்காரு, அவருக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி தரப்படும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மிஷின், இந்த ஓட்டு போட போறீங்களா, அப்ப 2 மிஷின் இருக்கும். இந்த ஒரு மிஷின் அப்படி பார்த்துருங்க, அடுத்த மிஷின்ல ரெண்டாவது மிஷின்ல 22வது எண்ணில் அந்த சின்னம் பேர் இருக்கும், அது பக்கத்துல என் போட்டோ இருக்கும், அது பக்கத்துல பலாப்பழ சின்னம் இருக்கும், அது பக்கத்துல பட்டன் இருக்கும். அந்த பட்டன் நீங்க நல்லா அமுக்குனீங்கன்னா ஒரு சின்ன லைட் எரியும், சவுண்டு பீப் ஒரு சவுண்டு கேட்கும். இதுதான் நீங்கள் உங்களுடைய வாக்குகளை பதிவு செய்யாச்சு அப்படின்னு சொல்ற அடையாளமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, பெரியவர்ல அம்மா கொஞ்சம் குடத்தை கீழே எவ்வளவு நேரம் ஜமந்துட்டு இருக்கீங்க? நம்முடைய வெற்றி சின்னமா பலாப்பழ சின்னத்திலே முத்திரையிட்டு உங்களில் ஒருவராக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எனக்கு மாபெரும் வெற்றியை, மகத்தான வெற்றியை பெற்றுத் தருமாறு உங்களுடைய பாதத்தொற்றி வேண்டி வணங்கி விடுபடுகிறேன். நன்றி, வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிட்டுக்கிறீங்க. எங்க வந்திருக்க நேரம் பேசணும், சாப்பிடுங்க ஐயா, சாப்பிடுங்க சொன்னீங்களா? ஒண்ணு இன்னொரு இந்த தேர்தல் முடிந்த பிறகு வருவேன், எல்லாரும் உட்கார்ந்து சமபந்தி விருந்து நல்லா சாப்பிடணும், நல்லா நிறைய பண்ணி வைங்க.